அன்பு உறவுகளுக்கு வணக்கம். புத்தாவிடத்தில் வந்த ஒரு இளைஞன் ஒரு கேள்வி கேட்கிறான். எதற்காக அன்பு செய்கிற தூய்மையான உண்மையான உள்ளங்கள் மட்டும், இதயங்கள் மட்டும் வாழ்க்கையில் ரொம்ப வேதனை அனுபவிக்கின்றன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு, அதற்கு புத்தா அந்த இளைஞனை ஒரு கண்ணாடி கிளாஸில் தூய்மையான தண்ணீரை எடுத்து வர சொன்னாராம். அந்த தூய்மையான தண்ணீர் இருந்த அந்த கிளாஸில் ஒரு சொட்டு அழுக்கு நீரை அந்த தூய்மையான கிளாஸில் விட்ட நேரத்தில் தூய்மையாக இருந்த அந்த கிளாஸில் அந்த ஒரு சொட்டு அழுக்கு நீர் அந்த கிளாஸ் முழுவதையும் மிக அதிகமாக அழுக்காக காண்பித்ததாம். அதற்கு பிறகு ஒரு அழுக்கான கிளாஸில் தண்ணீர் கொண்டு வர சொல்லி அந்த கிளாஸில் ஒரு சொட்டு அழுக்கு நீரை விட சொன்னாராம். இப்பொழுது பார்த்த நேரத்தில் அந்த கிளாஸ் முழுவதும் அழுக்காக இருந்ததால் இந்த ஒரு சொட்டு அழுக்கு நீர் அது உள்ளே செல்வதில் எந்த ஒரு வித்தியாசமும் தெரியவில்லையா. அதனால தான் புத்தா சொன்னாராம், கோபங்களும் வன்மங்களும் நிறைந்த ஒரு உள்ளத்தில் எவ்வளவு துன்பங்கள் ஏற்பட்டாலும் எவ்வளவு வேதனைகள் ஏற்பட்டாலும் அவர்களுக்கு ஒன்றும் தெரிவதில்லை. அவர்களுடைய இதயத்தை உணர்வற்ற ஒரு நிலையில வைத்துக் கொள்கிறார்கள். உணர்வுள்ள உண்மையான அன்பு செய்கிற இதயங்களில் தான் சின்ன சின்ன துன்பங்கள், சின்ன சின்ன ஏமாற்றங்கள் ஏற்படுகிற நேரத்தில் அதனுடைய பாதிப்புகள் உடனடியாக தெரிகின்றன அப்படின்னு சொல்லிவிட்டு, சூரியனை பார்த்து மற்றவர்கள் குறை சொல்வதால சூரியன் உதிப்பதை நிறுத்துவதில்லை. அதே போல நல்ல உள்ளம் கொண்டவர்கள், அன்பு உள்ளம் கொண்டவர்கள் மற்றவர்கள் எவ்வளவு காயங்களை ஏற்படுத்தினாலும் தொடர்ந்து அன்பு செய்து வாழ்ந்தால் அன்பு ஒரு நாள் நிச்சயம் வெல்லும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.